ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் துர்கா பவனிகா. இது என்ன வீடியோனா, என் பசங்களுக்காண்டி நாங்கள் சாண்ட்விட்ஜ் பிரெட் ஆம்லேட் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். சாண்ட்விட்ஜுக்கு ஃபஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கலாம், அப்புறம் தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, மயோனஸ் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தோசைக்கல் காய வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டை சூட்படுத்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் பசங்களுக்காண்டி நான் செஞ்ச ப்ரெட் சாண்ட்விட்ஜும் ப்ரெட் ஆம்லேட், ரோஸ் மில்க்கு. யார் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க? எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு சாண்ட்விட்ஜ் செஞ்சுருக்கேன். யார் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன லக்ஷனியே சாப்பிடு.
வந்துட்டேன்ல.
ஆ, போதும். ம், சூப்பரா. Evening snacks bread sandwich, bread omelette, rose milk. Bhavani, sandwich அம்மா செஞ்சது.
சூப்பர்.
நல்லா. லக்ஷன், நீ என்ன சொல்கிற? சூப்பரா? சாண்ட்விச் கடை வைக்கலாமா நம்ம? பிரெட் ஆம்லேட் எப்படி இருக்கு பனி? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்து பெல் ஐக்கானே உங்களுக்கு கிளிக் பண்ணுங்கள்.